அங்க கொங்கையை கொப்பின் தூரத்திலே அந்த கோதண்ட தரவை மாற்றினாடிலே தஞ்சமாக வந்தவரம் இந்த காத்து. அங்க தஞ்சமாக வந்தவர அஞ்சாமல் காத்து. அங்க மிஞ்சம அங்க தஞ்சமாக வந்தவர அஞ்சாமல் காத்து. அங்க மிஞ்சமாக வந்தவர எந்த பிறப்பு ஸ்ரீமந்த நாராயணா கோவிந்தா. அமைச்சர் அறிவழகா, நான் இச்சபைத்தான் பிரார்த்திக்கும் போது என்னை யார் தெரிந்தாயா?
பிரார்த்திக்கும் பொழுது சொன்னால் தெரியுங்க, சொட்டு போட்டாலும் வராது.
சொல்லிக் கொடுக்காத வித்தை அத்தன்மை போல் தெய்வலோகத்தில் ஒரு சபை கூடினார்.
தேவர் சபை,
எப்படி பூலோகத்தில் ஒரு சபை கூடினார்?
அழகு ராஜா புண்ணியமான சபை.
நம்மளை போல் மாநில மக்களுக்கு ஒரு ராஜசபை.
ஆமாங்க.
இந்த ராஜசபை முன்பாக கண்ணந்தேரி கிராமத்தில் கோசாரிப்பட்டியில் அமர்ந்திருக்கக்கூடிய சேலம் மாவட்டத்திலே புகழ் வாய்ந்த குலதெய்வமாய் விளங்கக்கூடிய ஸ்ரீ பட்டியம்மன், முத்துசுவாமி, கருப்புசுவாமி, வீய பெருமாள் இந்த ஆலயத்தின் முன்பாக திருதாசம் மத்தியில் வாசம் செய்யக்கூடிய
முன்பதாக ஆமா சரி. ஆமா. முத்துசாமி, கருப்புசாமி,
திருவாசமத்தில் வாசம் செய்யக்கூடிய இந்த குலதெய்வமாகப்பட்ட பங்காளிகள் வைத்த வேண்டுதலை நிறைவேறியபடினால் நாடகம் ஸ்ரீ மகா பாரதத்தில் ஒரு பாகமாகப்பட்ட
ஆமா.
ஸ்ரீ மகா பாரதத்தில் ஒரு பாகமாகப்பட்ட சராசந்தன் மதை, சிசுபாலன் சண்டை, தருமர் அசுவமேத ராஜசூயாகம்
பாகமாகப்பட்ட ஆமா சண்டை தர்மராஜ தியாகம் நாடகத்தை
அப்படி என்னும் நாடகத்தை அங்குள்ள குருபெரியவர்களா அவருடைய குடும்பத்தார் இந்த நாடகத்தை சமர்ப்பித்திருக்கிறார்.
ஆமா
விருதாசம்பட்டியில் வாசம் செய்யக்கூடிய குல பங்காளிகளாக அவருடைய குடும்பமாகப்பட்டது.
ஆமாங்க.
இந்த பச்சையம்மன் ஆலயம் எப்படி புகழ் ஓங்குகிறதோ அது மாதிரி நன்றா இருக்குமாறு இந்த அம்மன் பாதத்தில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, என் வேடத்தை பாராட்டி திரைநோக்கி படத்தில் வாசம் செய்யக்கூடிய என் தங்கை மகன் எனக்கு நன்கொடை செய்திருக்கிறார்.
பாராட்டி ஆமா ஆமா
அது மட்டுமல்ல, அர்ஜுனன் என்பவர் எனக்கு நன்கொடை செய்திருக்கிறார்.
ஆமா
வேட்டக்கார வழியில் வாசம் செய்யக்கூடிய என் அண்ணன் மகன் எனக்கு நன்கொடை செய்திருக்கிறார்கள்.
சரி.
அவருடைய சொத்திலிருந்து எனக்கு நன்கொடை செய்த குடும்பம் அனைவருமா இந்த அம்மையன் ஆலயம் எப்படி புகழ் ஓங்குதோ அது மாதிரி சீரும் சிறப்பா இருக்குமாறு அந்த அம்மன் பாதத்தில் சிரத்தை வைத்து தந்து மடிகிறேன். இசையா, இந்த நாடகத்தில் நான் வேடகந்தவதினால் முட்டாள் உறவினர்கள் சொத்துக்கள் வித்துக்கள் என்ன என்ன நடைபெறுகிறது சொல்லி வருவதும்
ஆ.
தாயாரே தாயாரே என் மாதவா தாயாராஞ்சனாதேவி தந்தையார் வாயு பகவான். ஓ விஸ்வாசியானதெல்லாம் மாதவா, என் தாயார் ஆஞ்சனாதேவி, தந்தையார் வாயு பகவான்.
சாமி. ஓ ஆஞ்சனாதேவி. ஓ வாயு பகவான்.
இருவருக்கும் தான் பிறந்த என் பெயர் வீரம், வேகம், அறிவு, ஆற்றல் படைத்த வீர ஆஞ்சநேயர்.
சரி. ஐயா வீரம். வீர ஆஞ்சநேயருக்கு.
வளர்ப்பு தந்தை வாயு பகவான், உண்மையான தந்தை பாற்கடலில் பள்ளிக்கொண்ட ஸ்ரீவந்த நாராயணன் எமது உண்மையான தந்தை.
சரி சரிங்க. சரி சரி சரிங்க.
மாதவா, இப்படி தாயின் வயிற்றில் பிறக்கும் போது அம்மா எனக்கு அதிக பசியா இருக்குன்னு சொன்னேன்.
பிறந்து ஓ பிறக்கும் போதே அம்மா அதிக பசியாக.
பச்சிளம் குழந்தையா இருக்கும் போது அம்மா எனக்கு பசியா இருக்கிறதுன்னு சொன்னேன்.
சரி.
என் மாதாவாகப்பட்ட அஞ்சனாதேவி சிகாமணியை நான் தேவரவசத்தில் பிறந்ததினால பிறக்கும் போதே எனக்கு எல்லா வீரமும் கிடைத்தது,
சரி. ஓ பிறக்கும் போதே எல்லா வீரமும் கிடைச்சிச்சு.
பேச்சு மாற்றம் கிட்டியது.
சரி சரிங்க.
அப்பா என் அம்மா சொல்லியது, இந்த இடத்துல இரு, நான் சென்று கானகத்தில் சென்று உனக்கு தேவைக்கேற்ற பழங்களை கொய்து வருகிறேன் அப்படின்னு சொல்லி கானகத்துக்கு போச்சு.
எப்படி? சரி சரி.
மாதவா, பார்த்தேன், தாயார் கானகம் சென்று வரவரையிலுக்க இந்த பாழா போன வயிறு தாங்களிடா, பசி அடித்துக்கிட்டு.
அடா பசி எடுத்துக்கிச்சு.
ஆமா, என்ன செய்வது, பசி தாங்க முடியல என்று நான்கு திசையில கிழக்கு திசையை விட்டு நோக்கிறேன்.
சரி சரி. கிழக்கு திசையே உற்று நோக்கினீங்க.
அப்பா சுக்கராதேவன் சூரிய பகவான் தகதகாவென்று பிரசன்னமானார்.
சரி.
காலையில உதயமாகவில்லை.
ஆமா.
அப்ப தாயார் சொன்ன கனி வகையிலே இது ஒரு கனியாக இருக்கும் வேண்டும் என்று மாதவா அந்த சூரியன் மீது பாய்ந்தனடா மாதவா. என் மூஞ்சிக்கு சூடு போட்டு விட்டார்.
சரி சரி.
கனியென்று போனேன், அது சூரியன் அனல் தாங்காமலைக்கு என் மூஞ்சிக்கு சூடு போட்டு விட்டார்.
சரி சரி.
பின்னால் என் சூட்டுக்கும் சூடு போட்டு விட்டார்.
சரிங்க.
மயங்கி விழுந்து விட்டேன்.
சரி.
பார்த்தேன், அப்ப சொர்க்கம் மத்தியம பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூவுலகத்துக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய யார்? இந்திரன்.
சரி.
அவர் என்ன சென்றார்? பட்டத்து வெள்ளையானை மீது பவனி வந்தார்.
சரி.
பவனி வரும்போது அந்த யானையின் நெற்றில ஒரு திலகம் என்று கனி போல் ஒரு பொட்டு இருந்தது.
சரி. சரிங்க.
ஆஹா, தாயார் சொன்ன வகையிலே இது ஒரு கனியாக இருக்க வேண்டும் என்று அந்த வெள்ளை யானையின் நெற்றின் மீது பாய்ந்தேன்.
சரி சரிங்க.
அப்ப அந்த வெள்ளை யானை நெற்றி பவனி வரக்கூடிய யார்? இந்திரன். அவர் கருத்தில் இருக்கிற வச்சராயினால் என்னை அழித்து மூர்ச்சையாகி விட்டார்.
சரி சரி.
அப்ப வாயுதேவனாகப்பட்டவர் என் மகனை இப்படி மூர்த்தியாகி விட்டார் என்று ஒரு குகையில கொண்டு ஐக்கியம் பண்ணிக்கிட்டார்.
சரி சரி.
அப்ப ஒன்றும் புரியவில்லை.
சரி.
அப்ப என் தாய் தந்தையாராக விளங்கக்கூடிய வாயு பகவான் அதிகரித்தால் தேவரால் மீண்டும் எனக்கு சக்தியை உருவாக்கினார்கள்.
ஆ சரி சரிங்க.
அத்திரி அகத்தியர் வசிஷ்டர் வால்மீகர் சதானந்தர் என்று சொல்லக்கூடிய முனிவர் இப்படி யாகத்துக்கு வேண்டுமான பொருள்களை வைத்திருப்பார்கள்.
ஆ ஆ ஆ சரி சரி.
அந்த பொருள்கள் பூச பொருள், பழம், தேங்காய், சர்க்கரை, அவல் இப்படி சொல்லக்கூடிய பூச பொருள்கள்லாம் எனக்கு ஏகப்பட்ட சேட்டை இருக்கும் போதே அந்த பூச பொருளை எடுத்து அதான் செய்து விட்டேன்.
ஆ ஆ ஆ சரி சரிங்க. ஆ ஓ, அதான் சரி சரி.
ஆமா, அப்ப அந்த முனிவர்களை பார்த்து, அடே அனுமந்தா, இள வயதில் இப்படி துட்டை செய்கிறாயே, அதனால் உன் வீரம், விவேகம், அறிவு, ஆற்றல் அனைத்தும் குன்றி போகும் என்று எனக்கு சாபத்தை அளித்து விட்டாரடா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பாவம் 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 பாவம்.
சாபத்தை அழித்து விட்டார்கள்.
ஆ
அப்ப என் தந்தையார் பாதத்தில் தன்னை நான் நடந்த செய்திகளை சொன்னேன்.
ஆ சரி.
பயப்பட வேண்டாம், சுக்லா தேவன் சூரிய பகவான் ரதம் செலுத்தி வருகிறார், அவரால் உனக்கு மீண்டும் வரப்பிரசாதம் கிட்டும் என்று எனக்கு அருள் புரிந்தார் வாயு தேவன்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அப்ப சுக்லா தேவன் அரணன் சாரதி செலுத்த சூரியன் ரதபவனி வந்தார்.
ஆ ஆ சரி சரிங்க.
சுவாமி, எனக்கு 4 வேதம், 6 சாஸ்திரம், 66 கல்காலம், 96 தத்துவம், நிகழ்ந்த நன்னூல், கல்வி முதல் போர்ப்பயிற்சி வரையிலும் எனக்கு வித்தைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படி என்று அவர் பாதத்தில் தண்டமடைந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி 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 சரிங்க.
அப்ப சாமி அனுமந்தபாலா, நான் ஒரு நொடிக்குள்ள 26,000 காத யோசனை அதிவேகமாக போய் கொண்டிருக்கிறேன், உனக்கு எப்படி நான் கல்வி கற்றுக் கொடுப்பது அப்படி என்று கேட்டார்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சாமி, எனக்கு திறன் இருக்கிறது, நீ ரதத்தை செலுத்து, நான் ரதத்திலே முன்ன பின்னுக்கு பாவனை போல நீங்க சொல்லக்கூடிய கல்விகளை அனைத்தும் கற்றுக் கொடுக்கக்கூடிய எனக்கு திறன் இருக்கிறது அப்படின்னு சொன்னார்.
ஆ சரி சரி. ஆ ஆ சரி.
4 வேதம், 6 சாஸ்திரம், 66 கல்காலம், 96 தத்துவம், நிகழ்ந்த நன்னூல், கல்வி முதல் போர் பயிற்சியும் 6 தினத்தில் கற்றுக்கிட்டார் சூரிய பகவான்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஓ, ஆறே நாள்ல.
ஆமா, இப்படி வீர விவேகமளித்து யார் எனக்கு தாய் மாமன் கிஷ்கந்தாபுரிய தகத்தோடு பரிபாலனம் செய்து வரக்கூடிய வாலி என் பெரிய மாமா, சுக்கிரீவன் எனக்கு சின்ன மாமா.
சரி சரிங்க. ஆ யாரு? சரி சரி சரிங்க. ஆ ஓ ஓ வாலி. ஆ சரிங்க.
இவர்களிடம் நான் தொண்டு வேலை செய்து கொண்டிருந்தேன்.
ஆ சரி சரி.
அப்ப ராமர் அந்த வழியாக வந்தார்.
ஆ ஆ யாரு?
யார்? உலக மாதாவாகப்பட்ட சீதா பிராட்டியை ராவணன் சிறையெடுத்து சென்றால் ராமர் லட்சுமணன் சீதையை தேடி வர நான் ஒரு மர வித்தையில் இருந்தேன்.
ஆ சரிங்க. ஆ சரி சரிங்க.
என் எஜமானாகப்பட்ட சுக்கிரீவன் என் மாமனுக்கு பயந்து மதமாமலையில் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அப்ப அங்கு வந்து இருந்தார்கள். பார்த்து இலையை பித்து கொண்டு வந்தே போட்டு ஒரு பானத்தால் தடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ
மறுபடியும் மரத்தை ஊசி உலுக்கினேன், அதையும் தடுத்தார்.
ஆ ஆ ஆ
அப்ப கெட்டென்று சிரித்து விட்டார் என் இளைய பெருமானாகப்பட்ட லட்சுமண பெருமான்.
சரி சரி.
தம்பி, என்ன சுவாமி சிரிக்கிறாய் என்று கேட்டார்.
ஆ ஆ
என்னப்பா ஒரு வானர குரங்கு இவ்வளவு சேட்டை செய்து சிரித்து விட்டேன் அண்ணா என்றார்.
ஆ சரி.
கீழே உற்று நோக்கினேன். அந்த ராமருடைய திருநெற்றில ராமம் இருந்தது.
ஓ ராமம்.
ஆஹா, இவர்தான் எனது தந்தை அப்படி என்று தந்தையாக ஏற்று அவர் பாதத்தில் சரணாகதி அடைந்து எங்க 70 வல்ல வானர சேனைகள் என் சின்ன மாமா கிட்ட வாலியை வதைத்தோம்.
சரி சரி. சரி. சரி சரி. சரிங்க.
அந்த வானர துணை கொண்டோம், லங்கைக்கு சென்றோம். அந்த ராவணாதி படைகளை அடித்த மூலப்படப்படையால் சீதையை மீட்டோம். ராமர் திருபாதத்தில் சேர்த்தோம்.
சரி
உதயகிரி என்ற அயோத்தி மாபுரியை அந்த ராமபிரானுக்கு பட்டத்தை கட்டி அந்த யுகத்தில் அதை முடித்தேன்.
சரி. சரி சரிங்க.
இப்பொழுது என்ன வேலை?
என்ன?
கானகம் போக எனக்கு இருக்கிற பசியை அந்த படத்தை கொள்வேன். அதிக பித்தரை வந்தால் பித்தரை ஆகுவேன்.
சரி. ஆமா.
மாதவா, அவங்களுக்கு மட்டும் ஒரு ஒண்ணுக்கு வராதா? நாம பாட்டு எடுத்துக்கிறது முட்டாள்தனம். திரும்பி பார்க்கணும், அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு தான் பாட்டு எடுக்கணும்.
ஆமா ஆமா
நாம ஒரு வேஷத்தை போட்டு 10 நிமிஷம் வந்து வெண் புடிச்சு வேறாச்சாரி மாதிரி பிடிச்சி போடுறோம். அது விடிய வரையும் தொழில் செய்யணும்ல.
ஆமாங்க.
ஒரு வேஷக்காரன் வந்தா பழவமான இருக்கிறாங்களா இல்லையான்னு பார்த்து தான் பாட்டு எடுக்கணும்.
ஆமா ஆமா. ஆ
இது செய்தது நம்ம தப்பு.
ஆமாங்க. ஆமா.
அதனால ஏன் தவறு?
ஆ
அதனால கானகம் வந்து விட்டோம்.
ஆமா.
இங்குள்ள கனிகளை புசித்தோம். உண்ட கலப்பு தொண்டனுக்கு உண்டு. அதனால ஒரு படுக்க போர் படுக்கிறேன்.
தொண்டனை கொண்டு. ஆ
நண்பா, என் மாமனாகிய வெள்ளிங்கிரி சென்று
சரி.
நண்பா, என் மாமனாகிய எம்பெருமான் என்ன சொன்னார் தெரியுமா?
என்ன சொன்னா?
வெள்ளிங்கிரி சென்று குருசாலி மிருகம் இருக்கின்றது, குருசாலி மிருகத்தை கொண்டு வந்து ஏகத்தை கொண்டு வர சொல்லியிருக்காரு. அதனால புறப்படு போவாமா?
வெள்ளிங்கிரி போங்க, போலாம் போ.
வெள்ளிங்கிரி போன வேகமாக.
அந்த வெள்ளிங்கிரி
போற வழியில ஒரு குரங்கு வாழை போட்டு
வாழை தாண்டாத, வாழை தாண்டாத, வாழை தாண்டக்கூடாது.
என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு குரங்கானது வாழை போட்டு படுத்திருக்குது.
ஆமா,
இந்த வாழை தாண்டி விட்டு நாம் எப்படி போறது?
வழியில வழியில
எப்படி போறது?
போற வழி, இந்த வெள்ளிங்கிரிக்கு போற வழியில இந்த குரங்கு வாழை தடத்து மேல போட்டு படுத்திருக்குது.
வழி படுத்திருக்குது.
இதை நம்ம தாண்டக்கூடாது.
தாண்டி அதுக்கு நம்மளுக்கு தோஷமாயிரும்.
எழுப்பி வாழை எடுத்து அதனால போகணும்னு சொல்லு.
கேளுங்க. அனுமந்தனா, ஏ அனுமந்தா,
ஏ அனுமந்தா,
என்னடா அதிக நெத்தியா இருக்கிறோம், ஒரு பிள்ளை பூச்சி சவுண்டு போல கேட்குது.
இல்ல பூச்சியா? அனுமந்தா,
ஏண்டாப்பா என் நெத்திரை கெடுக்கிற?
ஏழை இவன் வாழை எடுத்து தூரம் வச்சுக்கோ, நான் வெள்ளிங்கிரி போகணும்.
ஏய், நித்திரை பங்கம் செய்யக்கூடாது. உனக்கு பிரியப்பட்டால், உனக்கு இஷ்டப்பட்டால் உன் காரியத்துக்கு போகணும்னா வாழை தூக்கி அந்தாண்ட வச்சுட்டு அப்புறம் போடாடே அறிவு கட்டுறேன்.
அப்படியா?
ஆமா
இந்த வாழை தூக்கி விட்டு நீ தூரம் போங்கிற.
ஆமா, ஓரமா எடுத்து வச்சு போ.
நித்திரை கெடுக்கான நான் தூக்கம் வர
சரி ரைட், விடுறோம்.
போடு போடு.
உழுதுரு உழுதுரு.
ஏ அப்பா,
சாமி, என்னடா அந்த வாழை தூக்க முடியல?
சரி மறுபடியும் முயற்சி பண்ணு.
இரு, இன்னும் முயற்சி பண்ணி பார்ப்போம்.
ஆமா.
இப்ப எழுப்பு. நீ யாரு? வாழை தூக்க முடியும்.
இந்த வாழை தூக்க முடியவில்லை. ஏன் அனுமந்தா,
ஏடா டேய், உனக்கு மண்டையில் அறிவு இருக்குதா இல்லையா?
இந்த வாழை தூக்க முடியலடா, இந்த வாழை தூக்கி தூர வைடா.
ஏன்டா நித்திரையில் உன்னை எழுப்பது நித்திரை பங்கம் தப்பு இல்லை உனக்கு? எழுந்த போடா வா அப்படின்னு கிளம்ப.
அப்படியா? சரி, நீ யாரு? ஏன் அந்த வாழை நீட்டி போட்டு வச்சிருக்கிற? வாழை தூக்க தூர வை.
வாழை தூக்கி போட்டால் போடுன்னு நான் உன்னுடைய வரலாறு சொல்லணும்னு கேட்குறேன்.
ஆமா,
என் வரலாறு சொல்கிறேன், பிறகு என் வாழை பற்றி நீ பேசக்கூடாது.
சரி.
அடே மடையா, நான் சொல்லடா சொல்லு.
ஓய் ஏ குரங்க பயல
என்னுடைய தந்தை வாயு பகவான்
என்ன உன்னுடைய தந்தை வாயு பகவானா?
என்னை அன்புடன் ஈன்றெடுத்த எனதுதான் ஆஞ்சனாதேவி.
அப்படியா?
என்னுடைய பிறப்பை ரகசியத்தை சொல்லிவிட்டு உன்னுடைய பிறப்பை ரகசியத்தை சொல்லு பார்க்கலாம்.
ஓ என்னுடைய பெருசு சண்டை போற ஏறு போட்டாங்கன்னா போறதுக்கு எல்லாத்தையும்.
அட்டத்தை பானம் எடுத்தானே, அட்டகட்டவன் அட்டத்தை பானம் எடுத்தானே. வாடா பயில நாவிய போட்டு
வாடா யாரா போட்டு வர பாப்போம். என்னடா ஆச்சரியமாக இருக்கிறது.
ஏடாடே மடையா, என் வரலாறை சொன்னேன்.
ஏண்டா?
ஒரு முறை யுத்தம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்ட யுத்தம் செஞ்சோம்.
உண்மைதான்.
யுத்தத்திலே ஆனா அயோத்தி பையா இன்னும் என் கையில செத்தப்பாடும் இல்லை, நான் உன் கையில செத்தப்பாடும் இல்லை.
அப்படியா?
இருவரும் யுத்தம் செய்யக்கூடிய அச்சரமாகப்பட்டது என் பாதத்தில் சென்ற முடிகிறது. உன் வரலாறுகள் சொல்.
என் வளரால் என்ன தெரியுமா?
ஆ,
நானும் வாயு தேவனுக்கு பிறந்தவன் தான்.
உண்மையாக?
ஆமாடா,
ஏ தப்பிக்கிட்டு சொல்லாத, உண்மையா சொல்லு.
உண்மையாலுமே வாயு தேவனுக்கும்
ஆ, தேவவசம் பொருந்திய வாயு பகவானுக்கும் குந்தமாதேவி உண்மையாலுமா?
தேவிக்கும் நான் பிறந்தவன். உண்மைதான், சத்தியமாக.
சத்தியமாக தம்பி?
அண்ணா
நேரத்திலே ஓ தம்பி வச்சனா எங்கிருந்து எங்க போறாய் என் தம்பியே? ஓ இப்படி
அண்ணா, எப்படி எப்படி?
தம்பி, நாம் இருவரும் தேவரவசையால் பிறந்தவர்கள்.
உண்மைதான்.
அதனால் வெற்றி தோல்வி நீயும் சரிபல படைத்தவன், நானும் சரிபல படைத்தவன். இப்படி அர்த்தராத்திரி நேரத்திலே இந்த வனமாக கிடந்து யாது விசேடமாய் போகிறாய் என் தம்பி?
அண்ணா, மாமனாகிய எம்பெருமான் என்ன சொன்னார் தெரியுமா?
தம்பி என்ன?
வெள்ளிங்கிரி சென்று புருஷ மிருகம் ஒன்று இருக்கிறதா?
யார் ஒரு தந்தையாராகப்பட்ட பாண்டு மகாராஜை இழந்து நற்கதி அடையவில்லை என்று ராஜச யாகத்திற்காக கைலங்கிரி நிற்கக்கூடிய
புருஷ மிருகம் ஒன்று இருக்கிறதா?
ஏப்பா, இப்ப நான் தம்பின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். தம்பின்னு தெரிஞ்சு என் மனம் வாடுது.
ஏன்னா
புருஷாமுலகத்தில் உன்னை இரையாக்குவதற்கு என் மனம் ஒப்புக்கொள்ளுமா? மாநிலனை கண்டு விட்டுதே அப்படியே நாக்கு மாலை எடுத்து முழுங்கி போயிடும். நீ எனக்கு எதிரியா இருந்தா கூட போனா போடான்னு சொல்லுவேன். எனக்கு நீ உறவாளி ஆகிவிட்டாய்.
சரி,
அதனால அந்த புருஷாமிருகத்தை கொண்டு வந்து இந்த பாண்டு மகாராஜனுக்கு அகுதி கொடுத்து அந்த யாகத்தை நிறைவேற்றினால் மட்டும்தான் இது உங்கள் அண்ணன் தருமராசா கட்டளை.
கொடுத்து நிறைவேற்ற வேண்டும் என்ன கட்டளை, மாமனுடைய கட்டளை.
தம்பி, காத்தல் அழித்தல் படைத்தல் என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்கள் முதல் தேவராக விளங்கக்கூடிய கைலங்கிரி ஈஸ்வரனே வாசம் செய்யக்கூடிய பரமேஸ்வரன் அந்த பருவதம்.
அப்படியா?
அந்த பருவத்தில் வாசம் செய்யக்கூடிய புருஷ மிருகமாகப்பட்டது. இப்படி மானிட கண்டிச்சுன்னு வச்சுக்க அப்படியே பிடிச்சி நாக்கு மேலே வச்சு முழுங்கிவிடும். பசிக்காக கை காலால் அப்படி சாப்பிடுறோம்.
அப்படியா? அப்படியா?
அதனால் அது உண்மையான ஒரு சிவபக்தன்.
எப்படி?
தன்னுடைய உயிரை கேட்டால் கூட பணைய வைக்கும் அந்த புருஷாலும் இருக்கும் அந்த பரமேஸ்வரன் பாதத்துல சிவபக்தன்.
சரி
அதனால சாமி தஞ்சமா கேளு, உன்னை என் தந்தையாருடைய சொர்க்கப்பதி அடைவதற்காக நான் சென்று அகுதி கொடுக்க வேண்டும். இது எங்க அண்ணன் கட்டளை, தாராபுரம் படைத்த தர்மலிங்கனுடைய கட்டளை. அதனால உன் பூசைக்கு வர வேண்டும் அப்படின்னு பணிவா கேளு.
அப்படியா? சரி
அது ஒரு வீர விவேகம் படைத்த புருஷாலி மிருகம்.
சரி.
அப்படி வீர விவேகம் படைத்த புருஷாலி மிருகமாகப்பட்டது. யாது வார்த்தை சொல்ல வேண்டாம், என் கையில தட்டிவிட்டு ஓடு. ஓடுவதற்குள்ள பிடித்து கொண்டனா நீ எனக்கு சொந்தம். நீ இந்திரபிரஸ்தம் போய்விட்டேயானா அது உன் அண்ணன்மார்கள் சொந்தம்.
அப்படியா?
அண்ணன் தாராவுகள் படித்த தருமலிங்கத்துக்கு சொந்தம் அப்படி என்று சொல்ல நீ அது ஒரு நீதிமா.
அப்படியா?
அப்ப நான் என்ன செய்கிறேன்? என் திரேகத்தில் இருக்கக்கூடிய என் வாயில் இருக்கக்கூடிய ரோமத்தை 3 ரோமம் தரேன்.
சரி
இந்த 3 ரோமத்தை ஒரு ரோமத்தை முன்ன போடு.
சரி.
அப்ப 108 சிவாலங்கம் உண்டாகும்.
சரி.
108 சிவாலங்கம் உண்டாகும்.
சரி.
அந்த சிவாலங்கம் உண்டாகப்பட்டது அவருக்கு சிவாலயம் தான் முக்கியம்.
சரி.
நீ போற வர்றதெல்லாம் முக்கியம் இல்ல. தன் உயிரையே அவர்த்த பணைய வைக்கும். அந்த சிவாலயத்துக்கு பூசை செய்யும். நீ தப்பிச்சு இந்திரபிரஸ்தம் ஓடிவா.
ஆகட்டும்.
அந்த பூசை முடிஞ்சிட்டு உடனே துரத்தி வரும். மறுபடியும் இரண்டாவது ரோமத்தை போடும்.
சரி.
அவுத்து கிட்ட 108 சிவாலிங்கம் உண்டாகும்.
ரைட்டு.
அந்த சிவ பூஜை முடிக்கும். மறுபடியும் இந்திரபுரத்துக்கு வந்துருவேன். இப்படி 3 ரோமத்தையும் போட்டால் 108 சிவாலிங்கம் உண்டாகும். 108 சிவாலிங்கம் உண்டு பண்ணி அது பூஜை செஞ்சு விட்டு வரத்துக்குள்ள இன்னொரு வந்துடலாம். உன் தந்தையாருடைய பூசை நிறைவேறும், உன் அண்ணனுடைய ஆசையை நிறைவேறும்.
ஆகட்டும் அண்ணா. ஆகட்டும் அண்ணா.
கோபால் அதே மாதிரி 3 ரோமத்தை கொடுத்துக்கள். பத்திரமா
போய் வா அண்ணா.
சிரஞ்சீவி பயிற்ற சிரஞ்சீவி பட்டம் பெற்ற வாயு பகவான் மைந்தன்.
உண்மைதான்.
நான் சொன்னது நான் தொட்டது தொடங்கும், வெச்சது விளங்கும், வெற்றியை நாடி சுகமாக வாழ கடவா.
விளங்கும். ஆகட்டும் அண்ணா.
அறிவீர்கள் சபையார்களே, விவேகமாகத்தானே மிருகம் வரும் விதம் காண்க.